அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி வளர்பிறை சதுர்த்தசி திதி இரவு எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு பௌர்ணமி திதி. சுவாதி நட்சத்திரம் இன்றைய நாள் முழுவதும் உள்ளது. சித்த யோகம் இன்றைய நாள் முழுக்க இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி மகம் மூலம் ஆகிய நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எதிர்ப்புகளையும் தாண்டி முன்னேறுவீங்க. பணவரவும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. கல்யாண விஷயமா பேசலாம், அதெல்லாம் கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, ஆற்றை நீந்தியவருக்கு வாய்க்கால் எம்மாத்திரம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. அதிகமான சில சிக்கல்களை எல்லாம் வாழ்க்கையில சந்திச்சவங்க நீங்க தாங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் இருந்தும் கூட யாருமே நமக்கு வந்து ஒத்துழைப்பு தரலையேங்கிற ஏக்கத்தை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு எல்லாத்துக்கும் நம்ம கைதான் நமக்கு உதவும், அடுத்தவங்க கை நமக்கு உதவாதுங்கிற சூட்சுமத்தையும் தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் ஒற்றையாக இருந்து தனி ஒருவராக இருந்து சாதித்து காட்டக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கேந்திர பலம் பெற்று உட்கார்ந்து இருக்கிறதுனால விஐபிகள் அறிமுகமாகுவாங்க. குடும்பத்திலேயும் இன்றைக்கு சந்தோஷம் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. எல்லாரும் போகணும்னு சொல்லிட்டு இருந்த இடத்துக்கு இன்னைக்கு குடும்பத்தினருடனும் நீங்க போய் வருவீங்க. பழைய சொந்த பந்தங்களையும் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, ஆணை கேட்ட வாயால் ஆட்டுக்குட்டியை கேட்காதே அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஆமாங்க, திடீர்னு வசதி வாய்ப்புல கொஞ்சம் குறைஞ்சி வந்தாலும் கூட அதுக்காக நீங்க தகுதி இறங்கி போய் யார் வீட்டு வாசல்லையும் நிற்க மாட்டீங்க. எங்கும் எப்பொழுதும் இருப்பதை வைத்து கொண்டு போதுமென்ற மனமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தன்மான சிங்கங்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க.
ஆறாவது வீட்டுல சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால தீர்க்க முடியாத சிக்கல்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்குங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் பார்த்துட்டு இருக்கீங்க. பொருத்தமான ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட பங்குதாரர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. வேலையாட்களால் இருந்து வந்த பிரச்சனைகளும் சரியாகுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு பக்கம் அலைச்சல் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, ஆக்க பொறுத்தவர்கள் ஆற பொறுக்க வேண்டும்னு ஒரு பழமொழி இருக்குதுங்க. அதனால தாங்க ஒரு வேலையை தொடங்குனீங்கன்னா அது முடிகிற வரைக்கும் நீங்க அமைதியா இருப்பீங்க. எதையுமே வெளிப்படையாக வெளிப்படுத்தி கொள்ளவும் மாட்டீங்க. சிலர்லாம் ஆரம்பிச்சு வச்சுட்டு முடிச்சது மாதிரியே பேசிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லாம பொறுமையுடன் இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பிள்ளைகளால் இன்னைக்கு சந்தோஷம் உண்டு. பூர்வீக சொத்து விவகாரங்களும் இன்னைக்கு நீங்க பேசலாம். கூடி வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வெளிவட்டாரத்திலேயும் நீங்க பெருமையாக இன்னைக்கு பேசப்படுவீங்க. கௌரவ பொறுப்புகள் பதவிகளும் தேடி வரும். ஊர் பொது காரியங்கள், கோவில் விழாக்கள் அதிலெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். வியாபாரத்துல கூட இன்னைக்கு உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு லாபம் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சூரியன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால விஐபிகள் இன்னைக்கு உங்களுக்கு நண்பர்களாகுவாங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல், சோர்வு, களைப்பு இருக்கும். முன்கோபத்தையும் தவிர்க்க பாருங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவும் செல்வாக்கும் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களை, ஆகாயத்தை பருந்து எடுத்து கொண்டு போகுமா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. யார் வேணாலும் வரட்டும், யார் வேணாலும் போகட்டும், நமக்குன்னு உள்ளதை யாரும் மாத்திர முடியாது, எடுத்துக்கிட்டும் போயிட முடியாது. அடுத்தவங்களுக்குன்னு உள்ளதையும் நாம எடுத்துக்க முடியாது. இந்த தெளிவான சிந்தனையுடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு திடீர் திருப்பங்களை தரக்கூடிய நாளாக இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க.
எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குதுங்க. பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி பழைய நண்பர்களும் விரும்பி வந்து பேசுவாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் தேடின்னு இருக்கீங்க, நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு திடீர் லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. புது ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு. பூசம் நட்சத்திரக்காரர்கள் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீங்க. மொபைல் போன் புதுசு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, ஆசை பெருக அலைச்சலும் பெருகும் அப்படிங்கிற பழமொழியை புரிந்து வைத்து கொண்டு அத்தனைக்கும் ஆசைப்படாமல் அளவாக ஆசைப்பட்டு வாழக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சில முக்கியமான முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகம் ஆகுவாங்க. பணப்புழக்கமும் இன்னைக்கு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. பழைய வண்டியை கொடுத்துட்டு புதுசு வாங்கறதுக்கான முயற்சிகளில் இறங்கியிருக்கீங்க. இஎம்ஐ எவ்வளோ வரும்னு கணக்கெல்லாம் போட்டு பார்க்க தொடங்கிட்டீங்க. இன்றைய தினம் விஐபிகளாலும் ஆதாயம் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. சகோதர வகையில இருந்து வந்த சங்கடங்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி ரொம்ப நாளா போகணும்னு நினைச்சிருந்த இடத்துக்கும் இன்னைக்கு நீங்க போய் வருவீங்க. ரொம்ப நாளா தரிசிக்கணும்னு நினைச்ச தெய்வத்தையும் இன்றைக்கு தரிசித்து பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திடீர் லாபத்தையும் நீங்க எதிர்பார்க்கலாங்க. சகோதரிக்கு திருமணம் கூடி வரவும் வாய்ப்பு இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன செலவுகள் இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் திடீர் யோகங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்காதே அப்படின்னு ஒரு பழமொழிங்க. சின்னதா யாராவது உங்களுக்கு எப்பவாவது உதவி செய்திருந்தாலும் கூட அதையே மனசுல வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நல்லதையே நீங்க செய்வீங்க. சிலர்லாம் வந்து எங்க யாரால வளர்த்து விடப்படுறாங்களோ அவங்களுக்கே எதிராக மாறுவாங்க. நீங்க அது மாதிரி செய்யாம தன்னை வளர்த்து விட்டவர்களை தன்னுடைய இதயத்திலேயே வைத்து வணங்கி கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க.
இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, சந்தோஷம் உண்டு, பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். இங்கிதமான பேச்சால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி விஐபிகளும் அறிமுகமாகுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. பிள்ளைகளும் புரிஞ்சு நடந்துப்பாங்க. பிள்ளைகளுடைய படிப்பு விஷயமா, உயர்கல்வி விஷயமா அவங்க எதிர்பார்த்த கல்வி நிறுவனத்துல அவங்க எதிர்பார்த்த பாடப்பிரிவுல இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரத்துல இன்னைக்கு ரெட்டிப்பு லாபம் இருக்குதுங்க. வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கிற வகையில சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே நீங்க இன்னைக்கு ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க முன்னேறுவீங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, இட்டுண்டான் செல்வம் தட்டுண்டாலும் கெடாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. மற்றவங்களுக்கு இட்டு நாம உண்ணும் பொழுது, மற்றவர்களுக்கு கொடுத்து நாம சாப்பிடும் பொழுது நம்முடைய செல்வம் என்னைக்குமே குறையாதுங்க. அதனால தாங்க நாம மட்டும் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்காம நம்மை சார்ந்தவர்களும் நல்லா இருக்கணுங்கிற தாய் உள்ளத்தோடு பழகக்கூடியவர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைக்கு உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. சுவாதி நட்சத்திரத்துல பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சோர்வு களைப்பு இருக்கும். ஆரோக்கியத்திலையும் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க நேத்து ரொம்ப சிரமப்பட்டீங்க. ஆனா இன்னைக்கு சித்திரை நட்சத்திரக்காரங்க நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டு, நல்லதெல்லாமே நடக்குங்க. ஆனாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு வியாபாரமா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடுங்க. அவசர முடிவுகளை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்னதாக சிறு சிறு விபத்துகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் கவனமாக இருங்க. முடிந்த வரைக்கும் எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு மிளகால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, இணக்கம் அறிந்து இணங்கு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. யார் யார் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதன்படி நீங்க நடந்துப்பீங்க. மரியாதை கொடுக்கறவங்களுக்கு நீங்க என்னைக்குமே முழு மரியாதை கொடுப்பீங்க. ஓரளவு அவங்க உதவுனாங்கன்னா ஒரேடியா நீங்க உதவுவீங்க. எங்கும் எப்பொழுதும் மற்றவர்களை அறிந்து புரிந்து வைத்து கொண்டு அதைவிட அவர்களுக்கு நல்லதையே செய்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. சுப செலவுகள் இன்னைக்கு ஒரு பக்கம் இருக்குதுங்க. ஆனாலும் நெருங்கிய நண்பர்கள் உறவினர்கள் வீடு தேடி வருவாங்க. நண்பர்களுக்கு செலவு செய்யும் போது, சொந்தக்காரங்களுக்கு செலவு செய்யும் போது அது ஒரு சந்தோஷம் தானேன்னு சொல்லி இன்னைக்கு சந்தோஷமாக இருப்பீங்க. அதே மாதிரி மகளுடைய கல்யாண விஷயமா வரன் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்ல ஜாதகம் பொருந்துற ஜாதகம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இன்றைய தினம் விஐபிகளாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. விலை உயர்ந்த மின்சார கருவிகள், உடற்பயிற்சி சாதனங்கள், அழகு சாதனங்கள், எலக்ட்ரானிக் சாதனங்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவோடு வாங்குவீங்க. அதனால சுப செலவுகள் இருக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் எல்லாமே கிடைக்குங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிரடியாக இன்னைக்கு சாதிச்சு காட்டுவீங்க. ஆனால் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, ஒருவர் பொறுமை இருவர் நட்பு அப்படின்னு பழமொழிங்க. யாராவது ஏதாவது கோபதாபத்தோட பேசினா கூட நீங்க கொஞ்சம் அமைதியாகவே இருந்துருவீங்க. நாம கொஞ்சம் பொறுமையா இருப்போம், அப்புறமா அவங்க கோபம் தீர்ந்த பிறகு நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் பொறுமையை கடைபிடித்து வாழக்கூடியவர்கள், நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, பெரிய பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும். எதிர்பார்த்த லாபம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். புது ஏஜென்சி கூட இன்னைக்கு நீங்க எடுப்பீங்க. முக்கியமான ஆவணங்கள்லையும் இன்னைக்கு நீங்க கையெழுத்திடுவீங்க. வண்டி வாகனம் புதுசு வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. வீடு மாறலான்னு பார்த்துட்டு இருக்கீங்க. உங்க பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி வீடு அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் இன்னைக்கு இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பண வரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, இளம் கன்று பயம் அறியாது அப்படிங்கிற பழமொழியை புரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் இளமையாக இருந்து கொண்டிருப்பவர்கள், யாருக்காகவும் அஞ்சாதவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. ரொம்ப நாளா ஆசைப்பட்ட விலை உயர்ந்த ஆடை அணிகலன்கள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் நம்ம வாங்கி வாங்கி கொடுக்குறோம், நமக்குன்னு பெருசா வாங்கிக்கிறது இல்லையே அப்படிங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருந்தது. இன்னைக்கு அந்த ஆதங்கம் எல்லாம் தீர்ந்துடுங்க. அதே மாதிரி இருசக்கர வாகனம் மழை காலத்துல ரொம்ப சிரமமா இருக்குது, ஒரு கார் வாங்கிட்டா நல்லது, அதற்கான முயற்சியில இறங்குவீங்க. ஏன்னா சுக்கிரன் சாதகமாக உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால அதற்கான முயற்சியிலையும் இன்னைக்கு நீங்க இறங்குவீங்க. உங்களுடைய உத்தியோக சம்பந்தமா மனசுக்குள்ளார சில யோசனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். நாம ஏன் இன்னொரு வேலைக்கு போகக்கூடாது, மாறக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான யோசனைகளும் இன்னைக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுக்கு ஆதரவாக வெற்றியை தரக்கூடிய வகையில சூரியனும் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால பிள்ளைகளுடைய நட்பு வட்டத்தை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லதுங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, ஈட்டி எட்டின வரை பாயும், ஆனால் பணமோ பாதாளம் வரை பாயுங்கிறத தெரிந்து வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் பணத்திற்கு முக்கியத்துவம் தரக்கூடியவர்கள் நீங்க தான் அப்படின்னு சொன்னாலும் கூட பணத்தை விட குணத்திற்கு தான் நீங்க முக்கியத்துவம் தருவீங்க. ஆனா உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்காக எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் செலவழித்து காப்பாற்றக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. மனசுல இருந்த குழப்பங்கள், தடுமாற்றங்கள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. இன்றைய தினம் பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்கும். எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதே மாதிரி இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலும் பிள்ளைகளும் உங்களை புரிஞ்சு நடந்துப்பாங்க. விலை உயர்ந்த சில பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. நெருங்கிய நண்பர்களையும் சந்தித்து சந்தோஷப்படுவீங்க. வெளிமாநிலம் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் நண்பர்களும் உங்களுக்கு ஒத்தாசையாக இன்றைய தினத்துல இருப்பாங்க. சில வார்த்தைகளை அவங்க அன்பாவும் பேசுவாங்க.
எல்லா வகையிலும் அவங்களால உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகளும் அலைச்சல்களும் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. இன்றைய தினம் நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மீன ராசிக்காரர்களே, இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர்னு ஔவை பிராட்டியார் சொன்னதன்படி எல்லோருக்கும் நீங்க கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அந்த நீங்க கொடுக்கும்போது வாங்கிக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க வாங்கிக்கும் போது அவங்க முகத்துல ஒரு சந்தோஷம் தெரியும் பாருங்க. அதை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. எங்கும் எப்போதும் கொடுத்து சிவந்த கைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குது. ஆனாலும் சந்திராஷ்டமம் கொஞ்சம் இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தான் நிதானமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன விவாதங்கள்லாம் வரும். அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்கள்ட்ட கொஞ்சம் அமைதியா பேசுங்க. ஏன்னா ஒரு அவசர ஆத்திரத்துக்கு அவங்க தான் முதல்ல வந்து நிற்பாங்க. அவங்கள பகச்சிக்க வேண்டாங்க. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் இருக்குது. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு சந்தோஷம் வருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரேவதி நட்சத்திரக்காரர்கள் மட்டும் பொறுமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு கோதுமையால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, ஆதிவாரமாகிய இன்றைய நாள் அனைத்து இன்பங்களையும் அள்ளித்தரும் நல்ல நாளாக உங்களுக்கு அமையட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.